அஸ்லாம் வலைக்கும் வரமத்து வர இஸ்லாமிய கதைகள் தலைப்பு இன்ஷா அல்லாஹ்வின் மகிமை குட்டிகதைகள் சையதுனா தாவூ அலை அவர்களிடம் அவர்கள் மனைவி இன்று கவசம் விற்று வரும் பணத்தை என்னிடம் தாருங்கள் என்று கூறினார் சரி தருகிறேன் என்றார்கள் சையதுனா தாவூத் அலி வசலாம் அவர்கள் ஆனால் அன்று கடை கவசத்தை எடுத்து சென்றபோது போது அவற்றை வாங்க யாருமே வரவில்லை கணவர் கவசத்தோடு திரும்பி வருவதைக் கண்ட மனைவிக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்திற்கு அளவே இல்லை இன்று இல்லாவிட்டால் என்ன நாளை விற்று விடுகிறது என்று மனைவிக்கு ஆறுதல் கூறினார் சைதனோ தாவூத் அலி செல்லம் அவர்கள் அடுத்த நாளும் விற்கவில்லை அதற்கு அடுத்த நாளும் இதே நிலைதான் இதை கண்ட சைதனோ தாவூ அலேவசல்லாம் அவர்களுக்கு பெரும் ஏமாற்றமும் வியப்பும் ஏற்பட்டது அவர்கள் அல்லாஹுவை நோக்கி யா அல்லாஹ் இது என்ன பெரிய சோதனையாக இருக்கிறது நான் என்ன தவறு செய்தேன் என்று ஏக்கத்தோடு கேட்டார்கள் அதற்கு அல்லாஹ் நீங்கள் உங்கள் திறமையை பெரிதாக எண்ணி எனது ஆற்றலை மறந்து இன்சா அல்லாஹ் என்று கூறாது உங்கள் மனைவிடம் பதில் சொன்னீர்களே எனவே தான் அது விற்கவில்லை என்று பதில் கூறினான் சைதான தாவூத் அலி அவர்கள் அதற்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டார்கள் அல்லாஹும் மன்னித்து পিনার ত অভিধি আসসালামু আলাইকুম ববরকাত